நவம்பர் 30 வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
அகிலா, நீயாவது போய் என்னன்னு பாரு.
அக்கா அக்கா வரா. அக்கா, உங்க பாத்தீங்களா எப்படி வரா பாருங்க. ஏதோ தைப்பூசத்துக்கு அடி பிரதட்சணம் பண்றதா நினைப்பு அவளுக்கு. நாம இங்க பதறி போய் நின்னுட்டு இருக்கோம். அவ என்னடானா அழுங்காம குலுங்காம அண்ணன் நட போட்டுட்டு வந்துட்டு இருக்கா. இன்னைக்கு இவள வரட்டும்.
சீக்கிரமா வந்து தொலடி. அந்த துர்கா கண்ணுல பற்ற போறோம். சீக்கிரமா வா.
இதோ வரேன் அத்தை.
வாடி வா, சீக்கிரம் உள்ள போ.
வாடி
போ. ஏய், எதுக்குடி இப்படி பேந்த பேந்த முழிக்கிற? எங்க நாங்க கேட்டது?
காட்டு. திரும்ப. ஐயோ அக்கா, நாம கேட்டதை இவ கொண்டு வரல. நாம ஒண்ணு நினைச்சோம், ஆனா இவ வேற ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கா.
ஏய், உனக்கு அறிவு இருக்கா? என்ன சொல்லி உன்னை அனுப்பணும்? இப்படி கை வீசி அடி மேல அடி வச்சு நடக்கிறத பாக்குறதுக்கு தான் காத்துட்டு இருந்தோமா? இவ்வளவு நேரமா அதெல்லாம் எடுக்காம என்னடி பண்ணிட்டு இருந்த? அந்த துர்காவோட முடியும் கொண்டு வரல, சேலை ஜாக்கெட்டையும் எடுத்துட்டு வரல. உன் நினப்பு தான் என்ன? உன் திருவாய திறந்து தொலை.
என்ன வீணா வெறும் கையோட வந்து நிக்கிற? துர்கா தலைமுடி துணிமணி எல்லாம் எங்க? நாங்க மாறி மாறி கேட்டுட்டு இருக்கோம், நீ என்னடா சில மாதிரி நிக்கிற?
மாமா,
என்ன ஆச்சு? ஏன் நாங்க கேட்டதை எடுத்துட்டு வரல? இத பாரு, ஊமையா நிக்காம அங்க என்ன நடந்ததுன்னு வாயை திறந்து சொல்லு.